ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி Vinayagar Chaturthi Special பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒன்றரை கப் மாவு எடுத்துருக்கிறேன். இது நம்ம லேசாக வறுத்துடலாங்க. கேஸ் சிம்மிலேயே இருக்கும். ரொம்ப அனல் பெருசாக வச்சோம்னா மாவு கருகிரும். அதனால் சிம்மிலே வச்சு லேசாக வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், மாவு நல்லா வறுத்தாச்சு. நல்லா கெட்டியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா லேசாகி போச்சு. இதுதான் நம்மளுக்கு மாவு வறுத்தது. பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கம் தள்ளினாலும் லேசாக போகுது. நல்லா வறுபட்டுருச்சு. இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க கார கொழுக்கட்டை செய்யறதுக்கு. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கப்பு ஊற்றிருக்குறேங்க. இப்போது தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ மாவு போட்டுடலாங்க. இப்போ இனிப்பு கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளரு வெல்லம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், இதையும் போட்டுடலாங்க. எள்ளு எடுத்துருக்குறேங்க, ஒரு கால் டீஸ்பூனும். நீங்கள் வெள்ளை எள்ளு அதை கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டிருக்குறோம். இப்போ மாவு போட்டுடலாம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது. பாருங்கள், கார கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்குறோம் நம்ம முன்னாடியே. அதே பிளேட்லேயே இனிப்பு கொழுக்கட்டையும் போட்டு வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், கையில் கொஞ்சம் தேங்காய் இப்படி தடவிக்கங்க. அப்போ தான் நம்ம பிடிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சா போதுங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது இந்த பிளேட்டில் கொஞ்சம் தேங்காய் இல்லை நெய்யோ நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் அதில் வச்சிடலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு படைங்க, ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் விநா ஹாப்பி Vinayagar Chaturthi. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.